Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவி நதியில் நீராடிட்டு ஈரம் சொட்ட சொட்ட பதட்டத்தோடு வராங்க. அதை பார்த்துட்டு காலவருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தலை தெறிக்க வனத்தை நோக்கி ஓடிட்டாருன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். அவங்க ஏன் அப்படி வந்து நின்னாங்க, அதனோட பின்னணி என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு வந்து மாதவிக்கு வந்து காலையிலேயே உடம்பெல்லாம் ரொம்ப வலியாக இருந்தது. ஏன்னா இரவெல்லாம் ரொம்ப தூக்கமே இல்லை அவங்களுக்கு. காலவர் வந்து ஆசிரமத்துக்கு வெளியே தான் படுத்துட்டு இருந்தார். அதனால் அவர் என்ன பண்ணுறாரோ அப்படின்னு நினச்சே வந்து அவங்களுக்கு தூக்கம் இல்லை. வெளியே வந்தும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் தூக்கமே இல்லை. கௌசிக மகரிஷி வந்து மறைமுகமாக எச்சரிச்சுட்டு போயிருந்தார். நான் இல்லாதப்ப ஆசிரமத்தில் எந்த துவேஷமும் நடக்கக்கூடாது, மனசால் ஏதாவது நீங்கள் தப்பு பண்ணால் கூட வந்து எனக்கு தெரிஞ்சிடும், அப்புறம் என்னோட கடும் கோபத்துக்கு ஆளாயிடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் போயிருந்தார். அதனால் உள்ளே போயிட்டாங்க. இருந்தாலும் காலவரோட நினைவு தான், அதனால் தூக்கமே இல்லை. சீக்கிரமாகவே வந்து இதை எழுந்துட்டாங்க. எழுந்து சரி நதிக்கு போய் கொஞ்சம் நீராடிட்டு வருவோம், கொஞ்சம் உடம்பு வலியெல்லாம் போகும் அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே போய் நதியை பார்த்ததுமே அவங்களுக்கு அவங்களோட அரண்மனை ஞாபகம் வந்துருச்சு. நல்லா நீந்தி குளிச்சுட்டு தண்ணியை தெளித்து விளையாடிட்டு இருந்தாங்க அவங்களே தனியாக. அப்படி குளிச்சிட்டு இருந்தாங்க. பொழுது வந்து நல்லா விடிஞ்சிருச்சு. மற்ற ரிஷி பத்தினிகளும் ரிஷி குமாரிகளும் வந்து குளிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. நிறைய பெண்கள் சேர்ந்ததும் அவங்க எல்லாமே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பெண் வந்து சொல்கிறா, மாலதி உனக்கு விஷயம் தெரியுமோ, கௌசிக மகரிஷி வந்து மாதவியை தனியாக விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாராமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாலதி வந்து சிஷ்ய பிள்ளையை வந்து காவலுக்கு வச்சுட்டு தான் போயிருக்காரு அப்படின்னு மாலதி அப்படிங்கிற பெண் சொல்கிறா. அதுக்கு அனுஷியை அப்படிங்கிற பெண்ணு, ரொம்ப நல்ல விஷயம், பாலுக்கு பூனையை காவலாக வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பெண் வந்து சிஷ்ய பிள்ளையை காவலுக்கு வச்சுக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப நீ அப்பாவியாக இருக்கியே, உனக்கு விஷயம் தெரியாதா, மாதவிங்கிறவ எப்படிப்பட்டவ தெரியுமா அப்படின்னு ஆரம்பித்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்ததெல்லாம் அந்த பெண் வந்து சொல்லி முடிக்கிறா. அதுக்கு அந்த பெண்களெல்லாம் பேசிக்கிறாங்க, என்ன அநியாயமாக இருக்குது, ஒரு பெண் வந்து 3 அரசர்களை மணந்து குழந்தை பெற்றிருக்கா, அந்த பெண்ணை போய் இந்த முனிவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஆமாம், முனிவருக்கு வந்து வயது ரொம்ப திரும்புது, அதனால தான் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மாதவி குளிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாலும் அந்த மாதவி இவ தான் இவ அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே வந்து மாதவிக்கு புரியுது, தன்னை பற்றி தான் ஏதோ தவறாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதவி ஆடையெல்லாம் வந்து சரி செய்துட்டு அவங்க எழுந்து போகிறாங்க. அதை பார்த்ததுமே அந்த பெண்களுக்கு வந்து கோவம், ரொம்ப கோவம் வந்துடுது. இதை பாரு, இனிமேல் நீங்கள்லாம் வந்து குளிக்கக்கூடாது அப்படின்னு கோவமாக சொல்கிறாங்க. அதுக்கு மாதவி சொல்கிறாங்க, ஏன் நான் ஏன் குளிக்கக்கூடாது, எல்லாருக்கும் பொதுவானது தானே இந்த நதி அப்படின்னு மாதவி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண்கள்லாம், இது ரிஷி பத்தினிகளும் ரிஷி குமாரிகளும் பதிவிரதைகளும் வந்து குளிக்கிற இடம், இங்கெல்லாம் வந்து நீ குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு மாதவி கோபமாக வந்து நான் பதிவிரதை இல்லைன்னு உங்களுக்கெல்லாம் யார் சொன்னதுன்னு கேட்குறாங்க. நீ பதிவிரதையா, பத்னியா நீ வந்து எந்த பதிக்கு நீ விரதை? முதல் கணவனுக்கா, ரெண்டாவது கணவனுக்கா, மூன்றாவது கணவனுக்கா, இல்லை இப்போ இருக்கிற கணவனுக்கா, இல்லை உன்னோட கள்ள காதலனுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எள்ளி நகையாடுறாங்க அந்த பெண்கள்லாம். அதை பார்த்த உடனே வந்து மாதவிக்கு வந்து தாங்கவே முடியல. என்ன இந்த பெண்கள்லாம் வந்து இவ்வளோ மோசமாக வந்து பேசுகிறாங்க, ரிஷி பத்தினிகள்னு சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு சாதாரண பெண்களை விட இவ்வளோ கீழ்த்தரமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி ரொம்பவே மனசு நொந்து போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப அப்படியே வெடவெடத்து போயிடுது. சரின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே குடத்தை எடுத்துட்டு அப்படியே ஈரம் சொட்ட சொட்ட எழுந்து வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம போன எபிசோடில் பார்த்தோம்ல, அந்த மாதிரி பதட்டத்தோட மாதவி வராங்க. அதை பார்த்த உடனே வந்து காலவருக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இங்கே இருந்தோன்னா நிலமை மோசமாயிடுமேன்னு சொல்லிட்டு அவர் வனத்தை நோக்கி அவர் ஓடிட்டார். எங்கள் மாதவிக்கு வந்து ஈரத்தோடையே வந்து அழுதுகிட்டே இருந்ததுனால கடுஞ்சொரம் கண்டுடுச்சு. அவரோட உடைகளை மாற்றிக்க கூட வந்து அவங்களால முடியல, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டாங்க. அந்த 3 அரண்மனையில் பட்ட கஷ்டத்தை விட இங்கே அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நன்றி. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.